இயேசுவின் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நேரத்திலையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், யாருக்கு பிரியமானதில் நடக்கிறோம்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் அதிகாரம் 143 வசனம் 10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. Teach me to do thy will, for thou art of my God. Thy spirit is good. Lead me into the land of uprightness. Psalms chapter 143 verse 10. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே நீங்க என்னுடைய தேவன், உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு நீங்க கற்றுத்தாங்க. நான் எந்த வழியில் நடக்கணுமோ அதை ஆவியானவர் நடத்தணும், உம்முடைய ஆவி என்னை நடத்தணும் அப்படின்னு இந்த இடத்துல தேவனை நோக்கி சொல்லுகிறார். நாம இன்னைக்கு யாருக்கு விருப்பமான காரியத்தில், யாருக்கு பிரியமான பாதையில் நடந்து கொண்டிருக்கிறோம்? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இன்னைக்கு அநேக நேரத்துல நம்ம பண்ற காரியம், ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே நான் இதை விரும்புற ஆண்டவரே, இந்த காரியத்தை செய்யலாம்னு நினைக்கிறேன், இதுல எனக்கு உதவி செய்யுங்க, இதுல என்னுடைய பாதையை நீங்க ஆசீர்வதிங்க அப்படின்னு நம்ம இன்னைக்கு நிறைய நேரத்துல ஜெபம் பண்றோம். நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இது என்னுடைய விருப்பம்தான், என்னுடைய சிந்தனை தான், நான் எடுக்கிற முயற்சி தானே ஒழிய ஆண்டவருடைய சித்தமா கிடையாது. அதாவது நம்ம இன்னைக்கு நிறைய நேரத்துல என்ன சொல்றோம், நம்மளா ஒரு காரியத்தை பண்ணிட்டு என்ன சொல்லிடுறோம் அப்படின்னா, ஆண்டவரே நீங்க எனக்கு இதை தந்திருக்கீங்க. உதாரணத்துக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும், அதாவது லவ் மேரேஜா இருக்கும், அந்த மேரேஜ் எல்லாமே நம்மளா பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் லைன் போடுவாங்க, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது அப்படின்னு. சோ நிறைய நேரத்துல இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, நாம செய்கிற காரியங்களுக்கு தேவன் உதவி செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இதுல நிறைய நேரத்துல சக்சஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்காது. ஏன் அப்படின்னா, ஆண்டவர் நமக்கு வச்சிருக்க பிளான் வேற மாதிரி இருக்கும் போதுல நாம நம்மளுடைய பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணா அதுல ஆண்டவரால உதவி செய்ய முடியுமா? கிடையாது. ஏன்னா எனக்கான பாத் வேற. அதான் இங்க சொல்றாரு, ஆண்டவரே ஒருவேளை உங்க சித்தம் எனக்கு தெரியாம இருக்கலாம், நான் என்னுடைய மாம்சத்துல ஓடிடலாம் ஆண்டவரே, அதனால எனக்கு நீங்க போதிங்க, கற்றுத்தாங்க, சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம இன்னைக்கு ஒருத்தரை நம்பி ஃபாலோ பண்றோம், அவங்க காட்டுற வழியில நடக்கிறோம் அப்படின்னா, முதலாவது அவரை நான் தலைவனா, எனக்கு ஃப்ரண்ட்ல ஒரு லீடரா நான் அக்செப்ட் பண்ணணும். இங்க சொல்றாரு நீரே என் தேவன் அப்படின்னு அந்த காரியத்தை தெளிவா எழுதுறாரு. நாம இன்னைக்கு யார் பின்னாடி நடந்துட்டு இருக்கோம்? யார நம்முடைய வழிகாட்டியா தலைவனா நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்?
நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும், எதுக்கு பிரதர் நம்ம தேவனுடைய சித்தத்தை செய்யணும், அவருக்கு பிரியமானதை செய்யணும், அவருக்கு காட்டுற வழியில நடக்கணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அழகா சொல்லியிருப்பாரு. அவர் சீஷர்கள் சொல்லுவாங்க, உங்க தாயும் சகோதரனும் பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, இவங்க கிடையாது, பிதாவுடைய தேவனுடைய சித்தப்படி யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்கதான் என் கூட பிறந்தவங்க, அவங்கதான் என் தாய் தகப்பன் அப்படின்னு அழகா சொல்லுவார். அப்படியானால் இன்னைக்கு நான் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ தேவனுடைய சித்தத்தை நான் செய்யும் போது இயேசு கிறிஸ்துடைய கூட பிறந்த சகோதரனாகிறேன், இயேசு கிறிஸ்துடைய அவருடைய சொந்த பிள்ளையாக நான் மாறி விடுகிறேன். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நான் இன்னைக்கு இவ்வளவு வழி எனக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் சரி, நிறைய வழி எனக்கு ப்ராஃபிட்டபிளா தெரிஞ்சாலும் சரி, எது தேவனுடைய சித்தமோ அதை ஆவியானவருடைய துணையாலே நான் நடக்கும் போது தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுவார். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர் நீர் எங்களோடு இருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இன்னைக்கு அநேக நேரத்துல எங்களுடைய சொந்த புத்தியில நாங்க ஓடிட்டு இருக்கோம் தகப்பனே. எங்களுடைய கால்குலேஷன் எல்லாமே இந்த பூமிக்குரியதா இருக்கப்பா. அப்பா, எல்லாவற்றையும் உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். உங்க சித்தம் மாத்திரமே எங்க வாழ்க்கையில நடக்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு காரியத்தையும் உமது ஆலோசனையின்படி மாத்திரமே எங்க வாழ்க்கையில நாங்க செய்கிறவர்களாய் நீங்க எங்களை மாற்றுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.